அந்த நற்கருணை ஆண்டவருடைய பிரசன்னத்திலே நாம் இருக்கிறோம் என்ற உணர்வோடு ஆண்டவர் சொல்கிறார், உண்மையாய் தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் ஆண்டவர் அண்மையில் இருக்கிறார் என்று சொல்கின்றார். நம்முடைய மன்றாட்டு உண்மையான மன்றாட்டாக இருக்க நம்முடைய மனநிலையை நாம் ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவரே, கண்ணீரோடு வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். நான் இடுகின்ற கண்ணீர் உமக்கு தெரியாதா? என் உள்ளே நான் அழுது கொண்டிருக்கிறேனே, உமக்கு புரியாதா? நீர் இறங்காவிட்டால் எங்களுக்கு வேறு யார் இறங்குவார்? ஆண்டவரே, தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் நீர் அண்மையில் இருக்கிறீர் என்ற இறைவசனத்தின் வழியாக ஆண்டவரே எனக்கு அருகில் வாரும், என் கண்ணீரை துடையும், எனக்கு ஆறுதல் சொல்லும். ஆண்டவரே, அண்ணாவுக்கு ஆறுதல் சொன்னீரே, மன நிறைவோடு செல், ஆண்டவர் உன் விண்ணப்பத்தை கேட்பார் என்று சொல்லி ஏலி இறைவாக்கினர் வழியாக அண்ணாவுக்கு ஆறுதல் சொன்னது போல, ஆண்டவரே இதோ உம்முடைய அன்பு தாய் அன்னை மரியாள் வழியாக எங்களுக்கு ஆறுதலாக வாரும். ஆண்டவரே ஆசீர்வதியும். கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுகிறவன் கண்டடைவான் என்று சொன்னீரே. ஆண்டவரே, எங்களுடைய குடும்ப தேவைகளுக்காக நாங்கள் தட்டிக்கொண்டே இருக்கின்றோம். உடல் உள்ள சுகத்துக்காக நாங்கள் ஜெபித்துக் கொண்டே இருக்கின்றோம். குடும்பத்திலே மன அமைதி, சமாதானம், ஒற்றுமைக்காக நாங்கள் உம்மிடத்திலே வந்து கொண்டிருக்கின்றோம். ஆண்டவரே ஆசீர்வதித்தருளும். இதோ விடுதலை பயண நூல் அதிகாரம் 22 இறைவசனம் 27 நாங்கள் வாசிக்கின்றோம். நீ என்னை நோக்கி அழுது முறையிட்டால் நான் செவி சாய்ப்பேன், ஏனெனில் நான் இரக்கமுடைய கடவுள் என்று சொன்னீரே. ஆண்டவரே, கண்ணீரோடு அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றேன். கண்ணீரோடு ஜெபித்தவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்தார்கள் என்று சொன்னீரே. ஆண்டவரே, இதோ யோவான் நற்செய்தியில 11:22 நாங்கள் வாசிக்கின்றோம். அப்பா, இப்போது கூட நீர் கடவுளிடம் கேட்பதையெல்லாம் அவர் உமக்கு கொடுப்பார் என்று சொல்லி உமது அருள் பிரசன்னத்திலே நாங்கள் கேட்கின்றோம். உம் தந்தையிடம் எங்களது வாழ்வுக்காக ஆண்டவரை ஆசீர்வதித்தருளும். ஆண்டவரே, நீரே எங்களுக்கு துணையாக இருந்து ஆசீர்வதிப்பீராக. நம்முடைய குடும்பத்தினுடைய ஒவ்வொரு தேவைகளையும் நினைத்து பார்ப்போம். உடல் உள்ள சுகத்துக்காக, மன அமைதிக்காக, கடன் பிரச்சனை தீர, திருமண காரியங்கள் ஆசீர்வதிக்கப்பட, கட்டுகின்ற வீடு மிக விரைவாக கட்டி எழுப்பப்பட, விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக.
உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
நம்பிக்கையோடு ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நிறைவாக பெற்றுக்கொள்வோம். மாண்புயர்
இவ்வருள் அனுமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்பும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவியானவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
வாணி நின்று அவர்களுக்கு அப்பமளித்தீரே.
இனிமையெல்லாம் தன்னகத்தை கொண்ட அப்பம் இதுவே.
ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகள் நினைவை எங்களுக்கு விட்டுச் சென்றீர். உம்முடைய திருவுடல் திருரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம்.
இப்பொழுது உடனடியாக கேக் வழங்கப்படும். இப்பொழுது உடனடியாக கேக் வழங்கப்படும். அனைவரும் உட்காருங்கள், அனைவரும் உட்காருங்கள். இப்பொழுது உடனடியாக கேக் வழங்கப்படும். அதற்கு முன்பாக இன்றைய நாளில் நமது கேக் உடனே கொடுங்க, கேக்கை உடனே கொடுங்க. இன்றைய நாளில் பாத்திமா மாதா சுருவத்தை நடுத்தெருவை சார்ந்த ஜேம்ஸ் அவர்களின் மருமகன் ஆர்மி ஜான்சன் லியா குடும்பத்தினர், நமது நடுத்தெருவை சார்ந்த ஜேம்ஸ் அவர்களின் மருமகன் எக்ஸ் ஆர்மி ஜான்சன் லியா குடும்பத்தினர் 7000 மதிப்பில் இந்த பாத்திமா மாதா சுருவத்தை நமக்கு வழங்கியிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நமது நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். மேலும் இன்றைய தினம் கேக் உங்களுக்கு வழங்கப்பட இருக்கின்றது, வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கேக்கானது நமது ஊரைச் சேர்ந்த அப்புநாடார் மகன் செல்வன் ஜூலி குடும்பத்தினர் வழங்குகின்றார்கள். நமது ஊரைச் சேர்ந்த அப்புநாடார் மகன் செல்வன் ஜூலி குடும்பத்தினர் இந்த கேக் வழங்குகின்றார்கள். அவர்களுக்கும் நமது நன்றியை தெரிவித்துக் கொள்வோம்.
மேலும் நிர்வாகத்தை சார்ந்தவர்கள் ஊரின் சார்பாக உங்களுக்கு தேநீர் வழங்கப்பட இருக்கின்றது. இந்த சப்பரமும் நிர்வாகத்தினர் ஊரின் சார்பாக ஊரினுடைய செலவிலே இந்த சப்பரமும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகையால் இதற்கு முயற்சி எடுத்த அனைவருக்குமே குறிப்பாக நிர்வாகத்தை சேர்ந்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். நன்றி.